அனைவருக்கும் சூஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூட. ஆஹ், ஒரு இடைவெளிக்கு அப்புறம் நாம் சந்திக்கிறோம். ஆஹ், கடந்த மாதம் ஆஹ், சில நாட்கள் செய்ய முடியாமல் போனது, வாரங்கள். ஆஹ், காரணம் என்னன்னா, அதிக வேலைகளுக்கு மத்தியிலையும் ஒரு சில டிராவலிங்களுக்கு மத்தியிலையும் அன்றாட இந்த வேத வாசிப்பின் காரியம் நேரலையில் செய்ய முடியாமல் போனது. அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக இந்த புதிய வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தாறில தொடங்கி இருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேணும். இந்த வேத வாசிப்பை தொடர்ந்து நாம் வாசித்து ஆராய்ந்து தேவனிடத்துல இன்னும் கிட்டி சேர்வதற்கு இந்த வேத வாசிப்பு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய ரெசல்யூஷன்ஸை நீங்களும் நானும் எடுத்திருப்போம். வாக்கு தத்தங்கள், இதை செய்யணும் அதை செய்யணும்னு நிறைய காரியங்களை திட்டமிட்டிருப்போம். ஆனால் இந்த திட்டமிடுதல் நிறைய நேரங்கள்ல தொடர்ந்து செய்ய முடியாமல் பாதியிலே நிறுத்தி விடுகிறோம். காரணம் என்னன்னா, சரியான நோக்கம் இல்லாத நான் நான் எடுக்கக்கூடிய திட்டம் எதற்காக என்று தெரியாதபடி சில நேரங்களில் ஏதோ ஒரு திட்டத்தை, ஒரு பத்து திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யணும்னு சொல்லி எடுத்துருவோம். ஆனால் அந்த நோக்கங்கள் என்னவென்று நம்மளுக்கு தெரியாமல் அதை பாதியிலேயே கைவிட்டு விடுவோம். அதனால எந்த திட்டத்தை நீங்கள் எடுத்திருந்தாலும் அந்த திட்டத்திற்கான நோக்கம் என்ன என்பதை தீர்க்கமாக நீங்கள் திட்ட அந்த நோக்கத்தை முடிவு செய்துவிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள். உதாரணத்துக்கு, நான் அன்றாடம் பைபிள் படிப்பேன்னு ஒரு திட்டத்தை எடுத்திருப்பீங்க. ஆனால் அதை பாதியில கூட நம்ம ஆதியாகமம் கூட தாண்டி இருக்க மாட்டோம்.
அது அப்படியே கைவிடப்பட்ட நிலைமையில போயிடும். ஆனால் அந்த நல்ல நோ திட்டம் எடுத்திருக்கிறீங்க. ஆனால் நோக்கம் என்னது? என்னுடைய வாழ்க்கையில கடவுள் என்கிட்ட பேசுவதை நான் உணர வேண்டும். வேதத்தின் மூலியமாக கடவுள் நம்மளோடு பேசுவதை நாம் உணருவோம். ஏன்னா இந்த வேதம் தேவனுடைய வார்த்தைகள். அப்ப கடவுள் என்கிட்ட பேசணும், அவர்கிட்ட இருக்கக்கூடிய என்னுடைய உறவை நான் இன்னும் பலப்படுத்தணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் நான் கர்த்தருடைய வார்த்தையில பலப்படணும். ஆண்டவரை குறித்து, வேதத்தை குறித்து, இந்த நாட்களை குறித்து, கடைசி காலங்களை குறித்து நான் இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ளணும். நான் வேதத்தை படிக்கிறது மூலியமாக தேவனுடைய பிரசன்னத்தை நான் உணர முடியும். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் மேம்படும் என்று இந்த நோக்கத்தை நான் சரியாக புரிந்து கொண்டேன்னா என்னுடைய திட்டத்தை நான் அழகா என்ன செய்வேன், நடத்தி கொண்டு போவதற்கு, முடிப்பதற்கு சுலபமாக இருக்கும். அப்ப இந்த நோக்கம் என்னவென்று நீங்கள் உறுதியாக திட்டத்தை எடுக்கிறீங்க, பைபிள் படிக்கணும்னு, வெரி குட் ரெசல்யூஷன். ஆனால் அந்த நோக்கம் என்னவென்பதை அதை நீங்க பார்க்கணும். அந்த நோக்கம் எதற்காக நான் பைபிள் படிக்க போறேன்? ஒன்று, தேவன் என்னோடு பேசுவதை. ஜெபம் நாம் தேவனோடு பேசுறோம். ஆனா வேதாகமம் படிக்கும் பொழுது தேவன் நம்மோடு பேசுறாரு. அப்ப தேவன் என்னோட பேசுறதுக்கு நான் இடம் கொடுக்கிறேன் என்னோட வாழ்க்கையில. நான் மட்டும் பேசிக்கொண்டே இல்லாதபடி, நம்ம தொலைபேசி எடுத்தோம்னா ரெண்டு சைட்டும் பேசினாதான் அந்த என்னது ஆஹ் உரையாடலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஒரே நபர் மட்டும் பேசிக்கிட்டே போனா அந்த உரையாடலுக்கு அர்த்தம் இருக்காது. அதே போல நான் ஜெபம் செய்யறேன், ஆண்டவர் என்னோட ஜெபத்தை கேட்கிறாரு. இப்ப ஆண்டவர் என்கிட்ட எப்படி பேசுறாரு? ஒரு முக்கியமான வழி, முதல் வழி வேதாகமம். அப்ப அந்த வேதாகமத்தை நான் படித்தாதான் தேவன் எனக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியுது. அப்ப இந்த வருடம் நான் மட்டுமே பேசிக்கொண்டில்லாதபடி தேவன் என்னோடு பேசுவதற்கு நான் என்ன செய்யறேன், நேரத்தை கொடுக்கிறேன். தேவன் என்னோடு பேசுவதற்கு நான் அவருக்கு என்ன செய்யறேன், என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி வேதத்தை அந்த நோக்கத்தோடு படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, நீங்க ஜெபம் செய்யறப்பெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட பேசலையே, நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேனே, அப்ப ஆண்டவர் என்கிட்ட பேசணும்னா வாங்க பைபிள் படிப்புன்னு சொல்லிட்டு மனசுல ஒரு ஏக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஏக்கங்கள் உங்களை, உங்கள் திட்டத்தை இன்னும் உறுதிப்படுத்தும், நோக்கத்தை நிறைவேற்ற வைக்கும். அதனால இந்த வருடம் நீங்கள் வேதத்தை படிக்கணும்னு திட்டமிட்டிருந்தீங்கன்னா அந்த நோக்கம் தேவன் உங்களோட பேசணும் என்று இருக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் பேசும் பொழுது இன்னும் நம்மளோட வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவியம் மேம்படும். ஆண்டவருக்குள் இன்னும் நம்ம வளரலாம், தேவனோடு நெருங்கி ஜீவிக்கலாம். வாங்க, இந்த நாட் நாட்களில் இந்த நாள் தொடங்கி நாம் வேதத்தை மறுபடியுமாக தினந்தோறும் வாசிப்போம், ஜெபிப்போம். இப்பொழுது எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளிலும் உம்முடைய வேதத்தை நாங்கள் வாசித்து தியானிக்கப் போகிறோம். மறுபடியுமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். தேவன் எங்களை நடத்தி செல்லும், எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னியும். அப்பா, உம்முடைய வார்த்தைகளை வாசிக்கக்கூடிய இந்த நேரத்துல நீர் எங்களோடு பேசுவீர், எங்களோடு இடைப்படுவீர். நாங்கள் என்ன தெரிந்து கொண்டு அதன்படி ஜீவிக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுத்தரும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தெட்டு வரை வாசிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தெட்டு. அமாத்சியா இருபத்தைந்தாம் வயதிலே ராஜாவாகி இருபத்தொன்பது வருஷம் எருசலேமில் அரசாண்டான். எருசலேம் நகரத்தாளாகிய அவனுடைய தாயின் பேர் யோவாதானாள். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆனாலும் முழு மனதோடே அப்படி செய்யவில்லை. ராஜ்யபாரம் அவனுக்கு ஸ்திரப்பட்ட போது அவன் தன் தகப்பனாகிய ராஜாவை கொலை செய்த தன்னுடைய ஊழியக்காரரை கொன்று போட்டான். ஆனாலும் பிள்ளைகளின் நிமித்தம் பிதாக்களும் பிதாக்களின் நிமித்தம் பிள்ளைகளும் கொலை செய்யப்படாமல் அவனவன் செய்த பாவத்து நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி கர்த்தர் கட்டளையிட்ட பிரகாரம் அவர்களுடைய பிள்ளைகளை அவன் கொல்லா கொல்லாதிருந்தான். அமாத்சியா யூத மனுஷரை கூட்டி கூடி வர செய்து அவர்கள் பிதாக்களுடைய வம்சங்களின்படியே யூத பெஞ்சமின் தேசங்கள் எங்கும் ஆயிரம் பேருக்கு அதிபதிகளையும் நூறு பேருக்கு அதிபதிகளையும் வைத்து இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்டவர்கள் மேற்பட்டவர்களை இலக்கம் பார்த்து யுத்தத்திற்கு புறப்படவும் ஈட்டியையும் கேடகத்தையும் பிடிக்க பிடிக்கவும் தக்க யுத்த வீரர் மூன்று லட்சம் பேர் என்று கண்டான். இஸ்ரவேலிலும் லட்சம் பராக்கிரமசாலிகளை நூறு தாலந்து வெள்ளி கொடுத்து கூலிக்கு அமர்த்தினான். தேவனுடைய மனுஷன் ஒருவன் அவனிடத்தில் வந்து, ராஜாவே, இஸ்ரவேலின் சேனை உம்முடனே வரலாகாது. கர்த்தர் எப்பிராயீமின் சகல புத்திரராகிய இஸ்ரவேலோடும் இருக்கவில்லை. போக மனதானால் நீர் போய் காரியத்தை நடத்தும், யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும். தேவன் உம்மை சத்துருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார். ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான். அப்பொழுது அமத்சியா, அப்படியானால் நான் இஸ்ரவேலின் சேனைக்கு கொடுத்த நூறு தாலந்திற்காக செய்ய வேண்டியது என்ன என்று தேவனுடைய மனுஷனை கேட்டான். அதற்கு தேவனுடைய மனுஷன், அதை பார்க்க அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுப்பா கொடுக்க கூடும் என்றான். அப்பொழுது அமாத்சியா எப்பிராயீமரில் தன்னிடத்திற்கு வந்த சேனையை தங்கள் வீட்டிற்கு போய்விட பிரித்து விட்டான். அதனால் அவர்களுக்கு யூதாவின் மேல் மிகுந்த கோபம் உண்டு உக்கிரமான எரிச்சலோடே தங்களிடத்திற்கு திரும்பி போனார்கள். அமத்சியாவோ திடன் கொண்டு தன் ஜனத்தை கூட்டி உப்பு பள்ளத்தாக்குக்கு போய் சேயீர் புத்திரரில் பதினாயிரம் பேரை வெட்டினான். யூத புத்திரர் பதினாயிரம் பேரை உயிரோடே பிடித்து ஒரு கன்மலை உச்சியிலே கொண்டு போய் அவர்கள் எல்லாரும் நொறுங்கி போகத்தக்கதாய் அந்த கன்மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டார்கள். தன்னோடு கூட யுத்தத்திற்கு வராதபடிக்கு அமத்சியா திருப்பிவிட்ட யுத்த புருஷர் சமாரியா துவக்கி பெத்தோரோன் மட்டுமுள்ள யூத பட்டணங்களின் மேல் விழுந்து அவைகளில் மூவாயிரம் பேரை வெட்டி திரளாய் கொள்ளையிட்டார்கள். அமத்சியா ஏதோமியரை முறியடித்து சேயீர் புத்திரரின் தெய்வங்களை கொண்டு வந்த பின்பு அவன் அவைகளை தனக்கு தெய்வங்களாக வைத்து அவைகளுக்கு முன்பாக பணிந்து அவைகளுக்கு தூபம் காட்டினான். அப்பொழுது கர்த்தர் அமத்சியாவின் மேல் கோபம் உண்டவராகி அவனிடத்திற்கு ஒரு தீர்க்கதரிசி அனுப்பினார். இவன் அவனை நோக்கி, தங்கள் ஜனத்தை உமது கைக்கு தப்புவிக்காதே போன ஜனத்தின் தெய்வங்களை நீர் நாடுவானேன் என்றான். தன்னோடே அவன் இப்படி பேசின போது ராஜா அவனை நோக்கி, உன்னை ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக வைத்தார்களோ? அதை விட்டுவிடு, நீ ஏன் வெட்கப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது அந்த தீர்க்கதரிசி அதை விட்டுவிட்டு, நீர் இப்படி செய்து என் ஆலோசனையை கேளாமற் போனபடியினால் தேவன் உம்மை அழிக்க யோசனையாய் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்றான். பின்பு யூதாவின் ராஜாவாகிய அமத்சியா யோசனை பண்ணி யெகூவின் குமாரனாகிய யோவாகாசின் புத்திரன் யோவாஸ் என்னும் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று சொல்லி அனுப்பினான். அதற்கு இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவுக்கு ஆள் அனுப்பி, லீபனோனில் உள்ள முட்செடியானது லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை நோக்கி, நீ உன் மகளை என் மகனுக்கு மனைவியாக விவாகம் செய்து கொடு என்று கேட்கச் சொல்லிற்று. ஆனாலும் லீபனோனில் உள்ள ஒரு காட்டு மிருகம் அந்த வழி போகையில் அந் ஒரு மு ஒரு மு போகையில் ஓடி அந்த முட்செடியை மிதித்து போட்டது. நீ ஏதோமியரை அடித்தாய் என்று பெருமை பாராட்ட உன் இருதயம் உன்னை கர்வம் கொள்ள பண்ணினது. இப்போதோ நீ உன் வீட்டிலே இரு, நீயும் உன்னோடே யூதாவும் கூட விழும்படி பொல்லாப்பை தேடிக் கொள்வானேன் என்று சொல்ல சொன்னான். ஆனாலும் அமத்சியா செவி கொடாதே போனான். அவர்கள் ஏதோமின் தெய்வங்களை நாடின நிமித்தம் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படிக்கு தேவனாலே இப்படி நடந்தது. அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் வந்தான். யூதாவில் இருக்கிற பெத்ஷிமேசிலே அவன் அமத்சியாவின் அமத்சியா என்னும் யூதாவின் ராஜாவும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்த்தார்கள். யூதா இஸ்ரவேலுக்கு முன்பாக முறியடித்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப்போனார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் அகசியாவின் குமாரனாகிய யோவாசுக்கு பிறந்த அமத்சியா என்னும் யூதாவின் ராஜாவை பெத்ஷிமேசிலே பிடித்து அவனை எருசலேமுக்கு கொண்டு வந்து எருசலேமின் அலங்கத்திலே எப்பிராயீம் வாசல் தொடங்கி மூலை வாசல் மட்டும் நானூறு முழ நீளம் இடித்து போட்டு தேவனுடைய ஆலயத்தின் ஓபேத் ஏதோமின் வசத்தில் அகப்பட்ட சகல பொன்னையும் வெள்ளியையும் சகல பணிமுட்டுகளையும் ராஜாவின் அரண்மனை பொக்கிஷங்களையும் கிரியிருப்பர்களையும் பிடித்து கொண்டு சமாரியாவுக்கு திரும்பி போனான். யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ் என்னும் இஸ்ரவேலின் ராஜா மரணமடைந்த பின்பு யோவாசின் குமாரனாகிய அமாட்சா என்னும் யூதாவின் ராஜா பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்தான். அமாட்சாவின் ஆதியோடந்த நடபடியான மற்ற வர்த்தமானங்கள் யூதா இஸ்ரவேல் ராஜாக்களின் நாள புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. அமாட்சியா கர்த்தரை விட்டு பின்வாங்கின காலம் முதற்கொண்டு எருசலேமில் இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொண்டார்கள். அது நிமித்தம் அவன் லாகீசுக்கு ஓடி போனான். ஆனால் அவன் பிறகே லாகீசுக்கு மனுஷரை அனுப்பினார்கள். அவர்கள் அங்கே அவனை கொன்று போட்டு குதிரைகளின் மேல் அவனை எடுத்து வந்து யூதாவின் நகரத்தில் அவன் பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். ஆமேன். இங்க நீங்க பாத்தீங்கன்னா அமாட்சியா ராஜாவா வரும். தன் தந்தை செய்த நன்மையான காரியங்களை இவன் என்ன செய்யறானா பின்பற்றுகிறான். தன் தந்தை தேவனுக்கு செய்த உகந்த காரியங்களை இவன் என்ன செய்யறானா பின்பற்றி நடக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடு அல்ல என்று சொல்கிறது. தன் தந்தை தொடங்கிய பொதுவான தேவ பக்தியான ஆட்சியை தொடர்ந்து நடத்தினாலும் இவன் முழு மனதோடு அதை செய்யவில்லை. இவன் சில சமரசங்களை தொடர அனுமதித்தான். எப்படியாப்பட்ட சமரசங்கள்? பலிகள், அந்நிய தெய்வங்களுக்குரிய பலிகள் இன்னும் செலுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. உயர்ந்த இடங்களில் பலியும் தூபமும் நடந்து கொண்டுதான் இருந்தது. அது நிறுத்தப்படவில்லை. அதனால சில சமரசங்களை இவன் செய்து இருந்தான். முழு மனதோடு அவன் அந்த ஆட்சியை தேவனுக்கு உண்மையாக நிறைவேற்றவில்லை. இவன் ராஜபாரத்துக்கு வந்தன தன் தந்தையை கொன்ற நபர்களை இவன் கொலை செய்கிறான். யூஸ்வலி என்ன நடக்கும்னா, இப்படியாக ராஜாவின் ராஜாவை அழித்துட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ராஜ்யத்திலிருந்து அந்த குடும்பத்திலிருந்து யாருமே அடுத்தது ராஜாவா வரக்கூடாது என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கும். அதனால இவன் என்ன செய்யறான்னா, அவங்க அப்பாவை அழித்தவர்களை இவன் அழித்தர்றான், நியாயம். ஆனால் மோசேயின் பிரமாணத்தின்படி பிதாக்கள் செய்த அக்கிரமத்துக்காக பிள்ளைகள் தண்டிக்கப்படக்கூடாது. அதனால இவன் அவர்களுடைய பிள்ளைகளை என்ன செய்யறான்னா கொல்லல. இவன் தேவனுக்கு உண்மையாக அந்த நேர அந்த இடத்துல நடந்து கொள்றான்.
ஆனால் அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு செய்தவர்களை, ராஜ குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்களை அவங்க அவங்களையும் அவங்க பிள்ளைகளையும் குடும்பத்தை எல்லாத்தையும் அழிச்சிருவாங்களாம். ஏன்னா ராஜாவுக்கு விரோதமா அவங்க காரியத்தை நடத்தி இருக்கிறாங்க. ஆனால் இவனும் அந்த கொன்னவர்களை மாத்த தான் கொல்றான் தவிர பிள்ளைகளை விட்டுறான். தேவனுடைய வார்த்தைக்கு இவன் கீழ்ப்படிந்தான் என்று இங்க பார்க்கிறோம். சில நல்ல காரியங்கள் இவனுக்கிட்ட இருந்தது. இவன் ஏதோமுக்கு விரோதமாக படையெடுத்து போகிறான். அந்த நேரத்துல இவனுக்கிட்ட மூணு லட்சம் ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னும் ஆட்கள் வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு லட்சம் வீரர்களை இஸ்ரவேலிலிருந்து என்ன செய்யறான், கொண்டு வரான். அவர்களுக்கு கூலி கொடுத்து ஏதோமுக்கு எதிராக போ யுத்தம் பண்ணுவதற்காக இவன் படையை வலுப்படுத்துகிறான். ஆனால் ஒரு தீர்க்கதரிசி, பெயர் குறிப்பிடப்படாத ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, ராஜாவே, இஸ்ரவேல் படை என்ன செய்யக்கூடாது, உம்மோடு போக வேண்டாம், அது தேவனுடைய சித்தம் இல்லை. ஏன்னா கர்த்தர் இஸ்ரவேலரோடு இல்லை. ஏன்னா இஸ்ரவேல் அந்த இரண்டாக உடைந்துச்சுல, யூதாவும் இஸ்ரவேலும் என்று. இப்ப இஸ்ரவேல் முற்றிலுமாக அந்நிய காரியங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து சீரழிந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களோடு இல்லை. யூதா படையை மாத்திரம் நீங்க கொண்டு போங்க. அப்ப இஸ்ரவேல் படையோடு போருக்கு சென்றீங்கன்னா கர்த்தர் உம்மை சத்துருவின் கையில விழ பண்ணுவாரு என்று அந்த தீர்க்கதரிசி எச்சரிக்கிறதை இவன் கேட்கிறான். அமத்சியா தேவனுடைய தூதர் சொன்ன வார்த்தையை, தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை கேட்டு புரிந்து கொண்டான். ஆனால் இவன் கூலி கொடுத்துட்டானே. அப்ப இவன் கேட்கிறான், நான் கூலி கொடுத்துட்டேனே, நிறைய காசுகள் செலவாயிருக்கும்ல. அப்ப அவன் அந்த தீர்க்கதரிசிகிட்ட கேட்கிறப்ப தீர்க்கதரிசி சொல்றாரு, இதை காட்டில் ஆண்டவர் உமக்கு அதிகமாக கொடுப்பாரு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகிற அப்படின்னு சொல்றாரு. ஒரு காரியத்தை இங்க படிக்கிறேன், பைபிள் கமெண்ட்ரியில ரொம்ப அழகா எழுதி இருந்துச்சு. தேவனுக்கு கீழ்ப்படிவதற்கான எந்த செலவும் கீழ்ப்படியாமையின் விலையை விட எப்போதும் குறைவானது. தேவனுக்கு கீழ்ப்படிதல் கீழ்ப்படிதலுக்கான எந்த செலவும் கீழ்ப்படியாமையின் விலையை விட எப்போதும் குறைவானது. ஆண்டவருக்கு கீழ்ப்படி இருந்ததாங்க உயர்ந்தது. கீழ்ப்படியாமையின் செலவு அதை காட்டிலும் எனது மோசமானது என்று நாம் இங்க பார்க்கிறோம். ஆண்டவருக்கு அவனுடைய தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தது நிமித்தமாக ஒரு பெரிய காரியம் இங்க நடக்குது. என்னதுன்னா, அவன் ஏதோமியரை மேற்கொள்கிறான்.
ஏதோமியரை மேற்கொண்டு பெரிய வெற்றியை இவன் அடைகிறான். ஆனால் அதற்கு முன்பு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறாங்களே, இவங்க ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. இவங்க கடுப்பாகி இவங்க கடந்து போறாங்க. இவன் விசுவாசத்தோடு அந்த ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை தருவார்னு இஸ்ரவேல் படத்தை அனுப்பிட்டான். தேவன் தன்னை பாதுகாத்து தேவைகளை நிறைவேற்றுவார் என்று அவன் நம்பினான். இவன் தன்னுடைய படையோடு மாத்திரம் போனனால ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு சேயீர் மக்கள் ஏற்கனவே பத்தாயிரம் பேரை என்ன செஞ்சானா கொன்று போட்டான் என்று நான் பார்க்கிறோம். தேவனுக்கு இவன் கீழ்ப்படிந்து நடந்தபோது தேவன் வாக்கு தத்தம் செய்தது போல அவனுக்கு பெரிய வெற்றியை தந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இஸ்ரவேலர் என்ன செஞ்சாங்கன்னா, சமாரியாவிலிருந்து பெத்ரோன் வரையில யூதாவின் பட்டணங்களை இவங்க இவங்களுக்கு கடுப்பாயிருச்சு. என்ன கடுப்பாயிருச்சுன்னா, நாங்களும் நல்லா தெரிஞ்சு கொள்ளணும், முந்தைய காலத்துல இவர்கள் யுத்தத்துக்கு இவர்களை பணம் கொடுத்துதான் அமாட்சியா வர வச்சான். ஆனால் யுத்தத்துக்கு போனாங்க போனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கொள்ள பொருட்களை இவர்கள் கொள்ளையடித்தாங்கன்னா அதுவும் இவங்களுக்கு சம்பளம். அப்ப இந்த மாதிரி யுத்தத்துக்கு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பட்டணம் அவர்களுடைய பொருட்கள் எல்லாம் இவர்கள் எடுத்துக்கிட்டு இவர்கள் வந்துடலாம். அப்ப அதுவும் அவர்களுக்கு பெரிய சம்பளம். அது கிடைக்கல அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த கூலி மட்டும்தான் கிடைச்சது. அவங்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பு. அதனால என்ன செய்யறான் செய்யறாங்க, போற வழியில சமாரியா தொடங்கி பெத்ரோன் வர என்ன செய்யறாங்கன்னா பட்டணங்களை அழித்து மூவாயிரம் பேரை கொன்று அங்க இருக்கிற பொருட்களை கொள்ளை எடுத்துக்கிட்டு போறாங்க. அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கூலிய கூலியில் திருப்தி அடையாமல் கொள்ளையினால் தங்கள் செல்வங்களை என்ன செய்யறாங்கன்னா எடுத்துக்கொள்றாங்க. எவ்வளவு ஒரு பெரிய பாவமான விஷயம். இப்ப இந்த சம்பவமும் அமாட்சியாவுக்கு கோபத்தை தருகிறது. அது பிற்பாடு பார்ப்போம். அதுக்கு முன்பதாக இவன் இந்த என்னது ஆஹ் ஏதோம் ஓட சண்டை போட்டு வரால, அப்ப இவன் சண்டை போட்டு வராப்ப அந்த ஏதோமின் விக்கிரகங்களை இவன் கொண்டு வருகிறான். கொண்டு வந்து இவன் அந்த தேவர்களை சேவிக்கிறான், வணங்குறான். இதை ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஆத்திரத்தை கொடுத்தது. அதே தீர்க்கதரிசி மறுபடியும் போய் சொல்றாரு, உனக்கு இவ்வளவு வெற்றி தந்த கடவுளை இவர்களை மீட்க வைக்க முடியாம தோல்வி அடைந்த தேவர்களை ஆஹ் உன் முன்னுக்கு தோல்வி அடைந்த அந்த படைகளின் தேவர்களை நீ கூட்டிட்டு வந்து வணங்கிக்கிட்டு இருக்கியே, எவ்வளவு ஒரு மோசமான செயலை நீ செய்யறன்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறாரு அந்த தீர்க்கதரிசி. அப்ப அந்த தீர்க்கதரிசி எச்சரிக்கிறப்ப இவன் என்ன செய்யறான்னா, உணராம அந்த தீர்க்கதரிசியை உனக்கு ராஜாவுக்கு ஆலோசனையா உன்னை போட்டது யாருன்னு சொல்லிட்டு சிறையில போட சொல்றான். ஆனா இருந்தாலும் அந்த தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றாரு, நீ கண்டிப்பா தேவனால் முறியடிக்கப்படுவது. இப்ப இந்த காரியம் ஆண்டவருக்கு எரிச்சலையும் ஆத்திரத்தையும் தந்தது. அந்த நேரத்துல தான் இவன் ஏதோமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போனப்ப இஸ்ரவேலர்களுக்கு கூலி கொடுத்து அவங்களை அனுப்பி விட்டால அவங்க என்ன செஞ்சாங்க, யூதா படைய சமாரியா தொடங்கி அவங்க கொஞ்சம் அழிச்சிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த ஆத்திரம் வேற இவனுக்கு. இவன் என்ன செய்யறான், இஸ்ரவேல் ராஜாவுக்கிட்ட ஆள் அனுப்பி வா நம்மளோட சாமர்த்தியத்தை பார்த்துக்கோன்னு சொல்றான். ஏன் சாமர்த்தியத்தை பார்த்துக்கோன்னா, இஸ் இவனுக்கிட்ட ஏறக்குறைய மூணு லட்சம் போர் வீரர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஏதோமுக்கு விரோதமான போர்ல ஏற்கனவே இருபதாயிரம் பேரை இவன் கொன்னுட்டான். ஆனால் நீங்க இங்க இங்க இஸ்ரவேல் பாத்தீங்கன்னா சீரியர்களால் தோற்கடிக்கப்பட்டு வெறும் ஐம்பது குதிரை வீரர்களும் பத்து தேர்களும் பத்தாயிரம் கால் படையினர் மட்டுமே அவர்களுக்கு அந்த சிறிய கூட்டம் தான் இருக்கிறாங்க. அதனால இவன் இவங்களை ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு யுத்தத்துக்கு கூப்பிடுறான். ஆனா இஸ்ரவேல் ராஜா வார்ன் பண்றாரு, நீ அவங்கக்கிட்ட ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு என்னது உன்னுடைய அகந்தையை காட்டாதுன்னு. ஆனா இவன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுறான். இதெல்லாம் யாருனால நடக்குதுன்னா கடவுள் தான் இதை இந்த காரியத்தை செய்விக்கிறார். ஏன்னா இவன் ஆண்டவரை தேடாதபடி, இவன் ஜெயிச்சிட்டோன்னு ஆண்டவரை தேடாதபடி விக்கிரகத்தை தேடி வணங்கினால இந்த சம்பவம் நடக்குது. சுருக்கமா சொல்றேன்னா, இஸ்ரவேலோட யுத்தத்துல இவன் தோத்து போறான். இவனுடைய அகந்தி இந்த நிமித்தமாக தோத்து போய் யூதர் யூதா முறியடிக்க போ முறியடித்து ஓடி போகிறார்கள். அந்த இஸ்ரவேலின் ராஜா வந்து யூதாவின் அலங்குகளை மதில்களை உடைத்து போடுறான். ராஜாவின் பொக்கிஷங்களை மாத்திரம் இல்ல, தேவாலயத்தின் பொக்கிஷங்களையும் எடுத்துக்கிட்டு போயிடுறான். இவனையும் சிறையை கொண்டு போய் வைத்திடுறான். அந்த ராஜா இறக்கிறவருக்கும் இவன் அங்க சிறையாக இருக்கிறான். அந்த ராஜா இறந்து பதினைந்து வயிறு வருடம் இவன் இஸ்ரவேலின் ராஜா இறந்து பிறகு பதினைந்து வருடம் அமட்சியா உயிரோடு இருக்கிறான். ஆனால் நீங்க ஒரு காரியம் நல்லா பார்த்தீங்கன்னா, இவன் என்ன செய்யறான், திருப்பியும் இந்த ராஜ்யத்திற்கு வரல. ஏன்னா எருசலேம் ஜனங்கள் இவனுக்கு விரோதமாக நின்று கொண்டிருந்தாங்க. அந்த தலைவர்கள் இவன் செய்த செயல்னால, இவனாலதான் எருசலேம் தோற்கடிக்கப்பட்டு, இவனுடைய அகந்தையினால தோற்கடிக்கப்பட்டு பாழா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. அப்ப இவன் அதை தெரிந்து கொண்டு இவன் என்ன செய்யறான்னா, ஆஹ் லாகிஸ்க்கு ஓடி போறான். ஆனால் இவர்கள் அங்க ஆள் அனுப்பி லாகிஸ்ல அவனை கொன்று போடுகிறார்கள். லாகிஸ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் விக்கிராராதனை வழிபாட்டிற்கு விழுந்து அது யூதாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றப்ப மொத விக்கிர ஆராதனைக்கு யூதாவின் ஆஹ், எல்லைகளில லாகிஸ் தான் மொத விக்கிர ஆராதனைக்கு விழுந்துச்சு, இஸ்ரவேல் மாதிரி. அந்த இடத்துக்கு ஓடி போறான். அந்த இடத்துக்கு ஓடி போய் அவனை இந்த ஜனங்கள் கொன்று போடுகிறார்கள். திருப்பி அவனை அந்த சரீரத்தை எடுத்துட்டு வந்து பிதாக்கள் அண்டையில அடக்கம் பண்றாங்க. இப்படியாக தேவன் ஒரு நபரை உயர்த்தும் பொழுது தேவனுக்கு அந்த மகிமையை செலுத்தாதபடி மற்றவர்களுக்கு செலுத்தும் பொழுது வேதத்துல பத்து கட்டளையில நான் எரிச்சலுள்ள தேவன் என்று சொல்கிறார். என் நாமத்தை வீணில் வணங்குகிறவனே நான் தண்டியாமல் விடேன். அப்ப ஆண்டவர் is a jealous God. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மகிமையும் கனமும் நாம் கொடுத்தாவும் அதை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடாது. அவன் இவன் தனக்கு வெற்றி வந்தானே ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நல்லாட்சியை தொடங்கினா, ஆனா ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவன் கொடுக்காதனால பிற்பாடு தோற்று போய் சொந்த ஜனங்களாலே கொல்லப்பட்டான். இன்னும் தொடர்ந்து இவனுடைய மகனை குறித்தும் அடுத்த காரியங்கள் குறித்தும் நாளை நாம் படிப்போம், ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்க நடக்கவும் எங்களுக்கு கிருபை காட்டும். இந்த நாளும் தேவனுக்கு பிரியமானவர்களாக நாங்கள் நடந்து கொள்ளவும், சாட்சியாக ஜீவிக்கவும், எல்லா ஜனங்களையும் நேசிக்கவும், அன்பு செலுத்தவும், ஆண்டவரே உதவிய உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஜனங்களாக நாங்கள் இருக்கவும் கிருபை காட்டும். எங்களுடைய பாதபடியில் வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.